குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பிரான்ஸ் நாட்டுல இருக்கிற பாரிஸ் நகர்ல ஒலிம்பிக் போட்டி நடந்துட்டு இருக்கு. இந்த தொடர்ல இந்திய ஆண்கள் ஹாக்கி அணி பி பிரிவுல இடம் பிடிச்சிருக்காங்க. முதல்ல நடந்த நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில இந்தியா மூன்றுக்கு ரெண்டு என்ற கோல் கணக்குல வின் பண்ணிட்டாங்க. அப்புறம் அர்ஜென்டினாவுக்கு எதிராக நடந்த போட்டியில ஒன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்குல டிரா பண்ணாங்க. இன்னைக்கு அயர்லாந்து கூட நடந்த மேட்ச்ல ரெண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்குல ஜெயிச்சாங்க. இந்திய பிளேயர் ஹர்மன் பிரீத் தான் அந்த ரெண்டு கோலையும் அடிச்சாரு. மூணு போட்டியில விளையாடி ரெண்டு போட்டியில ஜெயிச்சு ஒரு போட்டியில டிரா பண்ணி ஏழு பாயிண்ட் வச்சிருக்க இந்தியா டீம் காலிறுதி வாய்ப்பை உறுதி செஞ்சிருக்கு. கடைசியா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி பெல்ஜியத்தோட லீக் போட்டி முடிய போகுது. அப்புறம் ஆகஸ்ட் நான்காம் தேதியிலிருந்து காலிறுதி போட்டிகள் துவங்குது.